வணக்கம், நான் doctor Shankar Thiagarajan, interventional cardiologist, Thomas Hospital. இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து இருதய இரத்த குழாய் அடைப்பு, கொரோனரி ஆர்டரி டிசீஸ்ன்னு சொல்லுவோம். இருதய இரத்த குழாய் அடைப்பு வந்து திடீரென்றும் ஏற்படலாம், மெல்ல மெல்ல மாசங்கள் கடக்க வருஷங்கள் கடக்க மெல்ல மெல்லவும் ஏற்படலாம். திடீரென ஏற்படுவது தான் காமனாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஹார்ட் அட்டாக். அது வந்து திடீர்னு இரத்த குழாய் இப்படி இருக்கிறதுல ஒரு சுருக்கம் ஏற்பட்டு அதில் மேலே ஒரு இரத்தக்கட்டு வந்து பூரணமாக அடைக்கிறது. ஸோ அது வந்து ஹார்ட் அட்டாக் எல்லாருக்குமா தெரிஞ்ச விஷயங்கள். இல்லாட்டி சுருக்கம் வந்து இப்படி இருக்கிற ரத்த குழாயில் சுருக்கம் இவ்வளவு ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கம் கூடி அது நம்மளுக்கு நெஞ்சுவலி இல்லை மூச்சு திணறலாக வெளிப்படலாம். இருதய இரத்த குழாய் அடைப்பு அறிகுறிகள் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நெஞ்சுவலி, மூச்சு திணறல், படபடப்பு, தலை சுற்று, அப்புறம் திடீர்னு வேர்வை, இந்த மாதிரி வந்து வெளிப்படலாம். சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு வலி அவ்வளவு தென்படாமலும் சைலண்டாகவும் வரலாம். இருதய இரத்த குழாய் அடைப்புக்கான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் அதிகப்படுதல், கொழுப்பு சத்து அதிகப்படுதல், அது போக வந்து வயது முதிர்தல், இதெல்லாம் வந்து இருதய இரத்த குழாய் அடைப்பு ஏற்படுவதற்கான காரணிகளாக இருக்கலாம். இப்போ இருதய இரத்த குழாய் அடைப்பு இருக்குது அப்படிங்கிறது வந்து எப்படி நம்ம உறுதி செய்யலாம் அப்படின்னா இசிஜி, எலக்ட்ரோகார்டியோகிராம், அப்புறம் எக்கோ கார்டியோகிராம். இது வந்து இனிஷியலாக முதல் பண்ணுற ஸ்கிரீனிங் டெஸ்ட். இந்த ரெண்டில் நம்மளுக்கு ஒரு லிமிட்டுக்கு மேலே இருதய இரத்த குழாய் அடைப்பு இருந்தால் மட்டுமே இதில் வெளிப்படும். இதற்கு அடுத்து நம்ம திடீரென்று ஏற்படுற இருதய இரத்த குழாய் அடைப்பு, அந்த அட்டாக் மாதிரி வர்றதை உறுதி பண்ணுறதுக்கு நம்ம இருதய என்சைம்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது ட்ரோபோனின், சிகேஎம்பி, இந்த மாதிரி டெஸ்ட்டுகள், ரத்த டெஸ்ட்டுகள் மூலம் உறுதி செய்யலாம். பட் அது அட்டாக் மட்டும்தான் உறுதி செய்யும், இருதய இரத்த குழாய் அடைப்பு எல்லாத்தையுமே உறுதி செய்யாது. இது இப்போ அட்டாக் இல்லை அப்படின்னு ஆயிருச்சு அப்படின்னா இசிஜி எக்கோக்கு அப்புறம் நம்ம பார்க்கக்கூடிய டெஸ்ட் வந்து ட்ரெட்மில் டெஸ்ட். ட்ரெட்மில் டெஸ்ட் அப்படின்னா நம்ம பெல்ட்ல நடக்க நடக்க இருதயம் வேகம் கூடும்போது நம்ம அந்த டைம்ல இசிஜி மாட்டி வச்சிருப்போம், அதில் எதுவும் மாற்றம் வருதா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. அதில் இருக்குது அப்படின்னா ஃபைனலாக நம்ம பண்ணக்கூடிய விஷயம்தான் ஆஞ்சியோகிராம். ஆஞ்சியோகிராம் பொறுத்த வரைக்கும் அதுதான் ஃபைனல் டெஸ்ட். இந்த இருதய ரத்த குழாய் அடைப்பு இருக்கா இல்லையா அப்படின்ற கேள்விக்கு வந்து விடை வந்து நம்மளுக்கு இறுதியாக கிடைக்க போகிற விஷயம் அந்த இடம் வந்து கொரோனரி ஆஞ்சியோகிராம். ஸோ இந்த கொரோனரி ஆஞ்சியோகிராம் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற கேள்விக்காக தான் நம்ம அதுக்கு முன்னாடி பண்ணுற ECG, echo scan, treadmill test எல்லாமே.